Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ போடுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நானும் நிறைய விஷயங்களில் கேதர் பண்ணி வந்துகிட்டே இருக்கேன். எஸ், இன்னும் 4 வாரம் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக, அக்டோபர் 18. உங்களை மாதிரி நானும் ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ரைட், நடுவில் கிரிக்கெட் வேறு நிறையா நடக்குது. இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் சேப்பாக்கில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். நம்ம அஸ்வின் 100 அடிச்சிட்டாரு. அவங்களுக்கு சீக்கிரம் ஆல் அவுட் பண்ணி விட்டாச்சு. பும்ரா நிறைய விக்கெட் எடுத்துட்டாரு. And India in commanding position. என் ப்ரிவியூலே சொல்லி தான் நாலாவது நாளே ஜெயிச்சிருவாங்கன்னு, அதான் நடக்க போகுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் நான் இன்றைக்கி போய் படம் பார்த்தேன். என்ன படம்? லப்பர் பந்து. எஸ், கிரிக்கெட் சம்மந்தப்பட்டது. நிறைய சிஎஸ்கே ரெஃபரன்ஸ் இருக்குது, நிறைய கிரிக்கெட் ரெஃபரன்ஸு, கங்குலி, மலிங்கா, எல்லா ரெஃபரன்ஸும், விராட் கோலி ரெஃபரன்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது படம். இதே சேனல் ரிவ்யூ போட்டிருக்கேன். எனக்காக போய் பார்த்துட்டு லைக் போட்டு வந்துருங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ ப்ளீஸ் எனக்காக வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரசிப்பீங்க அந்த ரிவ்யூவை. ஃபுல் அபவுட் ஸ்போர்ட்ஸ் தான். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறேன்? ஒரு பில்டிங் கட்டணும்னா அது கண்டிப்பாக ஃபவுண்டேஷன் வேணும். ஆமாம், என்ன இப்போ அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸுக்கும் நீங்கள் ஒரு கேம் இல்லைன்னா அதுக்கு ஃபவுண்டேஷன் இருக்கணும், பில்லர் இருக்கணும். இன்னும் ஸ்ட்ராங்கு. கிரிக்கெட்னா மிடில் ஆர்டரு, ஓப்பனரு, பவுலரு அந்த மாதிரி இருக்கும். ஸோ கபடிக்கே வருமே 4 பில்லர் சொல்ல போகிறேன். இந்த 4 தூண் தான் ரொம்ப மெயின். இந்த 4 தூணில் ஒரு தூண் லேசாக இப்படி இப்படி ஆடினா கூட பிரச்சனை தான். You know very well. Right, அந்த என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். 4 தூண் யார் யாருன்னு நீங்களும் உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோட நிறையா கபடி நாலேஜ் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் நீங்கள்லாம் சோஷியல் மீடியாலே இருக்கீங்க. You know much better. நிறையா என்ன கரெக்ஷனும் பண்ணுறீங்க. நானும் thanks for correcting சொல்கிறேன். ஒன்று ரெண்டு தவறுகள் நிறையா நடந்தது. ஏன்னா எல்லாத்துக்கும் கமெண்ட்டுக்கும் பதில் போட்டுட்ருக்கோம். ஆஃபீஸ் வேலை வேறு இருக்குது. And so many things, cricket, football, kabaddi, you know it's not going to be easy. அதுவும் அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட், ஒன் பை ஒன்னாக போயிடுவோம். ஃபஸ்ட்டு என்னப்பா, ரைடர்ஸ் 4 தூணில் ஃபஸ்ட்டு ரைடர், ஃபஸ்ட்டு தூண் ரைடர். யா, ரைடர்னால் 4 பேர் தான் கண்ணுக்கு வராங்க ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே. சச்சின் தன்வர், நரேந்திர கண்டோலா, chandranranjit அண்ட் masanamuthu. போக போக பாப்பா அவங்களுடைய ஒரு ப்ரிஃபரன்ஸை, பர்ஃபார்மன்ஸை ராதர். ரிசர்வ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது ஆச்சா, ஒரு ரைடர் ஆச்சு. அப்புறம் யார்? நேச்சுரலி டிஃபெண்டர். கண்டிப்பாக டிஃபரெண்ட்டும் தேவை. கண்டிப்பாக ஸ்ட்ராங் 4 டிஃபெண்டர்ஸ் தெரியுறாங்க நம்ம முன்னாடி. சாகர், சாஹில் குலையா, பஸ்தாமி, ரோனக், அபிஷேக். இன்னும் லிஸ்ட்டு போட்டால் போட்டுகிட்டே இருக்கலாம். மோஹித் எங்கே போனார் தெரில, எங்கேயுமே எனக்கும் கண்ணுக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள் என்ன ஆச்சு அப்படி ஏதுன்னு. அது இல்லாமல் என்ஓபிஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது 2 பில்லர் ஆச்சு. இது உங்களுக்கு நல்லா தெரியும். 22 லீக் மேட்சும் விளையாட போகிறது இந்த ரைடர் டிஃபெண்டர் தான். பின்னாடி இருந்து கண்ட்ரோல் பண்ணுறது யார்? அதுதான் மூணாவது தூண், கோச்சஸ். எஸ், ஒரு கிளாஸ் டீச்சர் எவ்வளோ முக்கியம், ஹெட்மாஸ்டர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கேமுக்கும் உங்களுக்கு வந்து கோச்சஸ் ரொம்ப முக்கியம். அது ஸ்பெஷலி கபடி அண்ட் ஃபுட்பால் கூட ஓடிட்டே இருப்பார். ஃபுட்பால்லாம் பார்த்துருக்கீங்க. ஃபுட்பால் ஞாபகம் வருது. சென்னை எஃப்சி வேறு ஒடிசாட்ட ஜெயிச்சிடுச்சு. கபடி என்னென்னா அந்த கோச் காரனில் தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அந்தந்த இடத்துல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பிளேயர்ஸ் தான் டெசிஷன் எடுக்கணும். இவங்க வெளில இருந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான வேலை. ஸோ கோச்சஸும் one of the pillar, main pillar. யாரை எடுக்கணும், யாரை சப்ஸ்டியூட் அனுப்பணும், யாருக்கு டூ ஆர் டையே, யாருக்கு நிறையா ரைடு. ஏன்னா ஏகப்பட்ட ரைடர்ஸ் வேறு வந்துட்டாங்க நம்மகிட்ட. அதனால் உதயகுமார் ஆகட்டும், சேரன் அண்ணா ஆகட்டும், 2 பேருமே கபடியில் சூப்பர் Fantastic players, very good brains, ரெண்டு டிஃப்ரெண்ட் பிரெயின் ஒர்க் ஆகும். இப்போ கபடி பிரெயின் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி யோசிப்பாங்க. டீம்ஸ்க்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா எலிவேட் ஆகும். இதனால் கண்டிப்பாக ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இது பண்ணுறது. யூனிக் ப்ராக்டிசிங் ஸ்டைல் இவங்களுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு எல்லாமே இல்லை, ஜாகிங்கு, என்ன running, swimming, pushup, so many things. அதே மாதிரி ஓணம் அப்போது சாப்பிட்ற ஃபங்க்ஷன் ஆகட்டும், எல்லோரும் ஒன்றுக்கு ஒன்றா ஜெல் ஆகணும் நீங்கள், அது ரொம்ப முக்கியம். அதுக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு நம்ம thanks சொல்லணும். They are keeping them always together, அது முக்கியம். அது இல்லாமல் இப்போ கபடி டோர்னமெண்ட் காலேஜுக்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறாங்க பாருங்கள் கபடியை, குட் திங். அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி லாங்குவேஜ் பேரியர் இருக்காது. போன வாட்டி ஆனால் லாங்குவேஜ் தெரியலன்ட்டார் பழைய கோச்சு அபிஷேக்லாம். ஸோ அது ஒரு பிரச்சனை. லாங்குவேஜ் தெரியலன்னா எதுக்கு விளையாட வச்சிங்க 22 மேட்ச் அப்போ? போன சீசன் கேட்குறேன். போன சீசன் எல்லாமே மெஸ்ஸு தான், உங்களுக்கு தெரியும். PKL 9 was a huge success. Semifinal வரைக்கும் போட்டோம். அதுவும் 5 நிமிஷத்தில் விட்டது தான் நம்ம புனேரி பல்தன்ட்ட செமிஃபைனல். எல்லோரும் மூக்கு மேலே விரல் வச்சாங்க, அவங்க ஞாபகம் இருக்கும். ஆனால் PKL 10 அப்படியே உல்ட்டாவாயிடுச்சு. அதே பிளேயர் தான் இல்லை, அதே ரூல் தான், அதே ரைடர் தான், அதே போனஸு, அதே do or die, nothing new. Cricket மாதிரி இம்பேக்ட் ரூல் வந்துடுச்சு, 2 பவுன்சர் வந்துடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டோம் because it was a disaster series. அந்த PKL சீசனே சொல்கிறேன் 10, it was a big mess, confusion. சாகரே சொன்னார் அம்லுக் பூல்கியான்னு, மறந்துடும் அதை பற்றி. ஸோ அதனால இந்த வாட்டி coaches is a very big asset உங்களுக்கு, உதயகுமார் அண்ட் சேரன் ஆகட்டும், ரைட். அப்புறம் யாருப்பா எல்லாத்தோட முக்கியம் ஃபேன் பேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மில்லியன்ஸ் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க தமிழ் தலைவாஸுக்கு. ஈவன் தமிழ்நாட்டில் இல்லாமல் கூட மற்ற டீம்லேருந்து கூட ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேன்ஸ் கூட கனெக்டிவ்லேயே இருக்காங்க நம்ம management, and that is very important. ஃபேன்ஸுக்கு மதித்து விஷஸ் போடுறதாகட்டும், ஒருத்தர் பர்த்டே பற்றி சொல்கிறதாகட்டும், நீங்களே சொல்லுங்கள் யார் பெஸ்ட் ரைடர், இவருக்கு யார் பட்ட பேர் வைக்கலாம், யார் சில பேர் வைக்கலாங்கிறது. டைகருக்கா ஹூக்கம் கூட அதே மாதிரி கோட்டு கூட கம்பேர் பண்ணால் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ஃபேன் பேஸு, ஃபேன் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணுறது இல்லாமல் விஷஸ் இல்லாமல் ப்ரே பண்ணுறாங்க டீம் ஜெயிக்கணும்னு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்னை பொறுத்தவரை fan base is the fourth pillar இந்த டோர்னமெண்ட்டுக்கு. Raiders, defenders, coaches and fan base. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மாற்று கருத்து இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு ஒரு கண்டென்ட் வேணுமே வீக்கெண்டுக்குன்னு டக்குன்னு இது பேசிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஒப்பீனியன் சொல்லலாம். மறந்துடாதீங்க. லப்பர் பருந்து ஹரிஷ் கல்யாண் அண்ட் அட்டகத்தி தினேஷ் கலகிருக்காங்க பசங்க ரெண்டு பேரும். அது இதே சேனலில் இருக்க 3 ஹவர்ஸ் முன்னாடி போட்டிருக்கேன். எனக்காக போய் பார்த்துட்டு லைக், கமெண்ட்டு, ஷேர் பண்ணி விட்ருங்க. பரிபத்தத்தை இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.